நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஐம்பத்தி ஆறாவது திருத்தலமான திருபரமேஸ்வர விண்ணகரம் பற்றி இன்று அறிவோம். திருபரமேஸ்வர விண்ணகரம் என்பது நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஐம்பத்தி ஆறாவது திருத்தலமாகும். திருமங்கையாழ்வாரால் பாடல் பெற்ற இத்தலம் தமிழகத்தில் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரம் மிகப்பெரிய புண்ணிய கஷேத்திரம் என்பதை நிரூபிக்கும் பொருட்டு பகவான் பல்வேறு வகையில் பக்தர்களுடைய வேண்டுகோளை ஏற்று அவர்களுக்கு சேவை சாதித்து வருகிறார். இதற்கு இன்னொரு நிகழ்ச்சியாக திருப்பரமேஸ்வர பெருமாள் கோயிலை சொல்லலாம். பகவானை மனதார பிரார்த்தனை செய்தால் விதியை கூட நல்லபடியாக மாற்றலாம் என்பது உண்மை. திருமாலின் இந்த கருணை விண்ணையும் எட்டக்கூடியது என்பதில் துளியும் சந்தேகமில்லை. புராண காலத்தில் இத்தலம் சர்ப்பக்ஷேத்திரம் என அழைக்கப்பட்டதாகவும் இறைவன் பரமபதநாதன் என்று ஆராதிக்கப்பட்டதாகவும் தல வரலாற்றின் மூலம் அறியப்படுகிறது. ஒரு காலத்தில் இக்கோயில் காசி யாத்திரை செல்வோர் தங்கி செல்லும் மடமாக இருந்தது. மிக சிறிய அளவினதாக இருந்த இத்தலம் பல்லவ மன்னன் இரண்டாம் நந்திவர்மன் காலத்தில்தான் இன்றுள்ள இன்றுள்ள நிலையில் மூன்று அடுக்குகளாக கட்டப்பட்டது. பரமேஸ்வரவர்மன் இத்தலத்தின் இறைவன் அருளால் பிறந்ததாகவும் இதை நினைவுபடுத்தும் முகமாக பரமேஸ்வரன் இக்கோவிலுக்கு பதினெட்டு யானைகளை கொடுத்திருந்ததாகவும் கூறுவர். பரமேஸ்வரவர்மனுக்கு இப்பெருமான் பதினெட்டு கலைகளை போதித்ததாகவும் அவைகளை சொல்வதற்காக எழுந்த நிலையில் நின்ற திருக்கோலத்திலும் சீடனுக்கு உபதேசித்தருள குருவாக அமர்ந்த திருக்கோலத்திலும் அவனுக்கு சேவை சாதிக்க கிடந்த திருக்கோலத்திலும் இருந்ததாக கூறுவர். இதனால்தான் பரமேஸ்வரவர்மன் இன்றுள்ள நிலையில் மூன்று அடுக்குகளாக கட்டி முதல் அடுக்கில் கீழடுக்கில் பெருமாள் வீற்றிருந்த நிலையிலும், இரண்டாவது தளத்தில் அரங்கநாதனாக சயன திருக்கோலத்திலும், மூன்றாவது தளத்தில் நின்ற திருக்கோலத்திலும் இறைவன் எழுந்தருள செய்தார். மூன்றாவது அடுக்கில் நின்ற திருக்கோலத்தில் அமைக்கப்பட்ட சிலை ஒரு சமயம் மழையின் போது உண்டான பேரிடியின் காரணமாக சிதலமடைந்த பிறகு அவ்விடத்தில் சுதையால் செய்யப்பட்ட சிலை வைக்கப்பட்டது. இது தவிர மற்ற இரண்டு தளத்திலும் உள்ள சிலைகள் கற்களில் வடிக்கப்பட்டவையாகும். பரமபதநாதன் மேற்கு நோக்கி வீற்றிருந்த திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். இறைவி வைகுந்தவல்லி. இத்தலத்தின் தீர்த்தம் ஐரம்மத தீர்த்தம். விமானம் முகுந்த விமானம் என்ற வகையை சேர்ந்தது.
சிறப்புகள். மாமல்லபுரத்தை போன்று கவினுறு சிற்பங்கள் இக்கோவிலின் உட்புற சுவற்றில் செதுக்கப்பட்டுள்ளது. பல்லவ மன்னர்களின் குடவரைக் கோவில் அமைப்பின்படி இத்தலத்தின் கருவறையும் அதை சுற்றியுள்ள பிரகாரம் மற்றும் தூண்கள் யாவும் ஒரே பாறையில் குடையப்பட்டதாகும். பல்லவ மன்னன் பரமேஸ்வரவர்மன் தனது அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து அலுவல்களிலும் தான் போர் மேற்செல்வதற்கும் இப்பெருமாளையே வழிபட்டு வெற்றி மேல் வெற்றி கண்டான். இவன் பாண்டியனை வென்றதை திருமங்கையாழ்வார் தனது பாடலில் தேர்மண்ணு தென்னவனை முனையில் சிறுவில் திரள்வாட்டிய தின் சிலையோன் பார்மண்ணு பல்லவர்கோன் பணிந்து வரும் பரமேஸ்வர விண்ணகர மதுவே என்று குறிப்பிடுகிறார். திருமங்கையாழ்வாரால் மட்டும் பத்து பாக்களில் பாடல் பெற்றுள்ளது. பிள்ளை பெருமாளையங்கார், மணவாள மாமுனி, ராமானுஜர் ஆகியோரும் இத்தலத்திற்கு வருகை தந்துள்ளனர். பரமேஸ்வரவர்மனின் இரண்டாம் நந்திவர்மன் என்ற பல்லவ மன்னன் பிறப்பை சித்தரிக்கும் சிற்பங்கள், அவனுக்கு இறைவன் நீதிகளை போதித்த நிலையிலான சிற்பங்கள் போன்றன இத்தலத்தின் உட்பிரகாரத்தில் செதுக்கப்பட்டுள்ளன. இக்கோவிலின் மேல் மாடியில் இரண்யனை வதம் செய்யும் நரசிம்மன், நரகாசுரனை வதம் செய்யும் கிருஷ்ணன், வாலியை வதம் செய்யும் ராமாவதாரம் போன்ற காட்சிகள் செதுக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள மூலவர் சன்னதிக்கும் முன் மண்டபத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் சுரங்கப்பாதை இருப்பதை அறிந்த வெள்ளையர்கள் அதனை தோண்டி காண முனைந்தபோது இவ்வூர் பொதுமக்களும் இப்பெருமான் மீது பேரன்பு கொண்ட இஸ்லாமிய பக்தர் அலி முகமது கான் என்பவரும் இச்சுரங்கத்திற்கு கோவிலிலிருந்து செல்லக்கூடிய வழியினை மூடி அதன் மேல் படிக்கட்டுகள் அமைத்து மூலவர் சன்னதிக்கு நடந்து செல்லக்கூடிய பாதையாக மாற்றிவிட்டனர். இவ்வாறு மூடப்பட்டு கல்பாலமிடப்பட்டுள்ளதை இன்றும் காணலாம். இங்கிருந்து மாமல்லைக்கும் கைலாசநாதரின் கோவிலுக்கும் பரமேஸ்வரவர்மனின் அரண்மனைக்கும் சுரங்கப்பாதை இருந்ததாக நம்பிக்கை. கிருஷ்ணதேவராயர் இத்தலத்திற்கு ஆற்றிய பெருந்தொண்டின் நினைவாக இங்கு அவருக்கும் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் நடன நிகழ்ச்சிகளை அரங்கேற்றம் செய்ய இரண்டு ராஜதர்பார்கள் நடன சாலைகள் இருந்தன. அவைகள் இன்று சாதாரண மண்டபங்களாக விளங்குகின்றன. பரிகாரம்: புத்திரபாகியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாகியம் பெறவும், குழந்தைகள் இருந்தும் அவர்களால் அவஸ்தைப்படுகிறார்கள், அந்த துன்பம் நீங்கும், பிறந்த குழந்தைகள் நீண்ட ஆரோக்கியமாகவும் இறை பக்தியோடு நன்னடத்தையாகவும் வாழவும், சூழ்நிலை காரணமாக வெளி தேசத்திற்கு சென்றால் அங்கு நன்னடத்தை கெட்டுப்போகாமல் இருக்கவும் இங்குள்ள கைலாசநாதர் சன்னதிக்கு வந்து சிவபெருமானை வணங்கி ஸ்ரீ பரமபத பெருமாளை தரிசனம் செய்து துவாரபாலகர்களுக்கும் அர்ச்சனை செய்தால் போதும். தாங்கள் விரும்பிய அனைத்தையும் பகவான் கருணையால் பெற்றுவிடலாம். இவையாவும் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஐம்பத்தி ஆறாவது திருத்தலமான திருபரமேஸ்வர விண்ணகரம் திருக்கோயிலை பற்றியது.